ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து யமுனா கிட்ட வந்து ரொம்ப மனதுருக பேசுது. யமுனா, நீ கொஞ்சமாவது அம்மாவை பற்றி யோசிச்சியா? உன்னை பற்றியே நீ யோசிச்சியே தவிர அம்மாவை பற்றி யோசிக்கல பார்த்தியா? அன்றைக்கி அப்பா நம்மளெல்லாம் விட்டு போகும்போது அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு, அம்மா ஒரு ஸ்டேஜில் ஐயோ அம்மா பொழைக்க மாட்டாங்கன்னு இந்த ஸ்டேஜில் அம்மா வந்து நம்மளுக்கோசரம் இவ்வளோ போராடி வந்து இருக்கிறாங்க. அம்மாவை ஒரு நிமிஷம் நீ நினச்சிருந்தா இந்த மாதிரி தவறான சூழ்நிலை உருவாயிருக்க மாட்டா இல்லை. நம்ம அம்மா நம்மளுக்கோசரம் எவ்வளோ பண்ணாங்கன்னும் போது அந்த இடத்துல அப்பா நம்மளே அந்த ஃபேமிலிக்குள்ளே இன்வால்வ் ஆகி நம்ம ஃபேமிலி அம்மானாலே ஸ்பெஷல் தான். அதுவும் அக்கா தங்கச்சிங்கனாலே அப்பா பசங்களை பார்த்து பார்த்து வளர்க்குவாங்களே. நாங்கள் வந்து நாலு அக்கா தங்கச்சிங்க. இந்த கதைக்களத்தை பார்க்கும்போது ஏதோ என் ஃபேமிலிக்குள்ளே நான் ஜேர்னி பண்ணுற மாதிரி எனக்குள்ளே ஒரு ஃபீலிங்கு. என்னோடய அம்மா இறந்த அப்பா அப்பா உலகமே அழிஞ்சிச்சின்னு நினச்சேங்க. அம்மா இருக்கிற இடத்துல யாரையும் வச்சு கூட பார்க்க முடியாதுங்க. அம்மானாலே ஸ்பெஷல் தான். I love யூம்மா, லவ் you.